ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களுக்கு தீபாவளி பரிசாக இரட்டை போனஸ் அறிவிக்க போகிறாங்க. அது எவ்வளவு அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாம் பார்க்கலாம். மத்திய அரசு ஊழியர்களுக்கான டிஏ அகவிலைப்படி உயர்வு தீபாவளியொட்டி அக்டோபர் பதினைந்தாம் தேதி அறிவிக்கப்பட வாய்ப்புள்ளது என மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த அகவிலைப்படியானது சம்பளத்தின் அடிப்படையில் கணக்கிடப்படுவதால் ஒவ்வொருவருக்கும் ஏற்படும் பலன் மாறுபடும். உதாரணமாக, ஓய்வூதியர் ஒருவரின் அடிப்படை ஊதியம் ஒன்பதாயிரம் என்றால் ஐம்பத்தி ஐந்து பர்சன்ட் டிஏவிலிருந்து ரூபாய் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கிடைக்கும். மொத்த ஓய்வூதியம் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆகும். ஆனால் இது ஐம்பத்தைந்து பர்சன்ட்லேருந்து ஐம்பத்தி எட்டு பர்சன்டாக உயர்ந்தால் ஐயாயிரத்தி இரநூத்தி இருபதாகி மொத்தம் பதினாலாயிரத்தி இரநூத்தி இருபது கிடைக்கும். அதாவது மாதந்தோறும் இருநூத்தி எழுபது ரூபாய் பென்ஷனை அதிகரிக்கும். எனவே இந்த ஆண்டு மத்திய அரசு ஊழியர்களின் தீபாவளி செலவுக்கு பிரச்சனையும் இருக்காது. கடந்த ஆண்டு பணியாளர்கள் மற்றும் உற்பத்தி திறன் போனஸ் திட்டத்தில் சேர்க்கப்படாத பிற ஊழியர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான உற்பத்தி திறன் அல்லாத போனஸாக முப்பது நாள் ஊதியம் வழங்கப்பட்டது. ரயில்வே ஊழியர்களின் எழுபத்தெட்டு நாளுக்கான ஊதியம் தீபாவளி போனஸ் தொகையாக வழங்கப்படும் என மத்திய அரசு அறிவித்தது. லோகோ பைலட்கள், ஸ்டேஷன் மாஸ்டர்கள் மற்றும் தொழில்நுட்ப பணியாளர்கள் போன்றோர் இதன் மூலம் பயனடைந்தனர். அதேபோல இந்த ஆண்டும் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.